தேனி மாவட்டம் நட்டாத்தி நாடார் மருத்துவமனை மற்றும் கருத்தரித்தல் மையத்தின் சார்பில் கர்மவீரர் காமராஜர் அவர்களின் நூற்று இருபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு தேனி மேலப்பேட்டை இந்து நாடார்கள் உறவின் முறை நாடார் சரஸ்வதி கல்வி நிறுவனங்களால் நடத்தப்படும் பெருந்தலைவர் கர்மவீரர் காமராஜர் அவர்களின் நூற்று இருபத்தி இரண்டாவது பிறந்த நாள் முன்னிட்டு கல்வி திருவிழாவாக வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் மாணவ மாணவிகள் காமராஜர் ஐயா அவர்களின் சாதனைகளை கொண்டாடும் விதமாக பிரம்மாண்ட ஊர்வலம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர் பெருமக்களும் மற்றும் பொதுமக்களும் நட்டாத்தி நாடார் மருத்துவமனையின் சார்பில் இனிப்புகள் வழங்கி தண்ணீர் பாட்டில், பிஸ்கெட் மற்றும் குளிர்பானங்கள் வழங்கினார்கள். காமராஜரின் பிறந்த நாளை முன்னிட்டு தேனி நட்டாத்தி நாடார் செயலாளர் திரு பி கமலக்கண்ணன் அவர்களுடன் பொதுமக்களும் மாணவ மாணவிகளும் தங்களது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டாடினர்.